aanmeega parikaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், துளசி செடியினுடைய பெருமை வந்து நிறைய பேருக்கு தெரியும். அதுவும் இன்றைக்கி சமூக வலைத்தளங்களில் துளசியினோட மகிமைகளை நிறைய பார்த்துருக்கோம் நம்ம. அதனால் இப்போ எல்லாருமே வீட்டில் துளசி செடி வந்து வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பொதுவாக வந்து ஒரு துளசி செடியை வந்து ஏன் நம்ம பரிசுத்தமாக வச்சுக்கணும்? பெண்கள் வந்து ஒரு மாதவிடாய் காலத்தில் பக்கத்தில் போனால் அந்த செடி கருகி போயிடும். இல்லை வெளி தீடுகள், நம்ம எங்கேயாவது ஒரு இறப்பு வீட்டுக்கு போயிட்டு வரோம், அதோடு அந்த துளசி மேலே செடியில் படும்போது அந்த துளசி செடி வந்து கருகி போயிடும். ஸோ துளசி ஏன் பவித்திரம்? நம்ம ஏன் துளசி செடியை வந்து ஒரு தெய்வீகமான ஒரு செடியாக நம்ம பாவிக்கிறோம் இல்லையா? எப்படி வந்து வேப்ப மரத்தில் வந்து ஒரு அம்மன் இருக்கிறத நம்ம பார்க்குறோமோ, துளசி செடியில் வந்து கிருஷ்ணர் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ மகாவிஷ்ணுவுக்கு ரொம்ப உகந்த ஒரு செடி வந்து துளசி. இந்த துளசியினுடைய பெயர் வந்து திருத்துழாய் அவளுடைய பெயர். ஸோ அவளுடைய முதன்மையான பெயர் வந்து பார்த்திங்கன்னா பிருந்தா. இந்த துளசி செடியினுடைய பெயர் வந்து பிருந்தா. ஸோ கிருஷ்ணர் இருக்கிற கோவில்கள் எல்லாம் ஒரு 5 கோவில் இருக்குது, அதை பிருந்தாரண்ய க்ஷேத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த கிருஷ்ணருக்கு வந்து ஏன் துளசி மேலே அப்படி ஒரு பிரியம், அண்ட் ஏன் எப்போவுமே மகாவிஷ்ணுவும் துளசியும் பிரியாமல் இருக்காங்க அப்படின்னு சொன்னால், அது பிருந்தாவுக்கு மகாவிஷ்ணு கொடுத்த ஒரு வரம் அப்படின்னு சொல்லலாம். பிருந்தா அப்படிங்கிற ஒரு பெண் வந்து ஒரு அரக்கனை வந்து திருமணம் செய்திருந்தாள். அவள் பூலோகத்தில் வாழ்ந்திருந்தாள். அந்த அரக்கன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தபஸ் பண்ணி சிவன்கிட்ட வந்து எல்லா வரத்தையும் அவர் வந்து வாங்கியிருந்தார். ஸோ அந்த அரக்கனை வந்து எப்படியாவது அழிக்க வேண்டும் என்று சிவபெருமான் வந்து மகாவிஷ்ணுகிட்ட போய் சொல்கிறார். அவ வந்து பயங்கர பதிவிரத்தை. ஸோ இந்த அரக்கனை எப்படி அழிக்க முடியும் அப்படின்னு சொன்னால், அந்த பிருந்தா வந்து எவ்வளோ பதிவிரத்தைன்னா தன் கணவனை தவிர வேற எந்த ஆண்களையும் பார்க்காத ஒரு பெண்ணாக வாழ்ந்தாள். ஸோ அவளுடைய அந்த அவ என்ன ஒரு சிறப்பான ஒரு கற்புக்கரசியாக இருந்தாலோ அதை வந்து நம்ம பங்கப்படுத்தினால் மட்டுமே அவனை அழிக்க முடியும். அதனால் அந்த அரக்கனினுடைய பவர் என்ன அப்படின்னா தன்னுடைய மனைவியினுடைய பவித்திரம் தான். ஸோ மகாவிஷ்ணு என்ன பண்ணார், பிருந்தாவை கல்யாணம் பண்ணிக்கணும், கல்யாணம் பண்ணியிருந்தால் தான் அவனை வந்து அரக்கனை வந்து அழிக்க முடியும். ஸோ சிவபெருமான் வந்து என்ன பண்ணுறார், ஒரு நாடகம் ஆடுறார். அப்போ வந்து இந்த அரக்கன் என்ன பண்ணுறான், பிருந்தாட்ட போயிட்டு இதே மாதிரி நான் கைலாயம் போயிட்டு சிவபெருமானை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்புறான். ஸோ இதை அறிந்த சிவபெருமான் என்ன சொல்கிறார், மகாவிஷ்ணுகிட்ட, எப்படியும் என்ன பார்க்க அவன் வரான், இந்த சமயத்தை நீ பயன்படுத்தி பிருந்தா வீட்டுக்கு நீ போ அப்படின்னு சொல்லி சிவபெருமான் வந்து மகாவிஷ்ணுகிட்ட சொல்கிறார். ஸோ முனிவர்கள் தேவர்கள் எல்லாரும் வந்து சொல்கிறாங்க, இவன் அட்டகாசம் தாங்கவே முடியல, இவனை எப்படியாவது நீங்கள் அழிக்கணும்னு சொல்லி சிவபெருமான்கிட்ட வணங்க எல்லாரும் வந்து முறையிடுறாங்க. ஸோ இந்த சமயத்தை அவர் என்ன பண்ணார், கரெக்டாக வந்து சிவபெருமான் வந்து அவனை பார்த்தோன்னே அவன் வணங்குறான். வணங்கிட்டு அவர் சொல்கிறார், நீ வந்து அவ்வளோ பலசாலியா அப்படின்னு சும்மா பேச்சு கொடுக்குற மாதிரி கேட்குறார். உடனே அவன் சொன்னால், என்ன சுவாமி உங்களுக்கு என்ன அதில் வந்து ஒரு டவுட்டு, நான் கண்டிப்பான பலசாலி தான், அப்போ பார்க்கலாம், நான் வந்து என் கட்டவரலால் மண்ணில் வந்து ஒரு ரவுண்டு மாதிரி நான் போடுறேன், ஸோ அந்த மண்ணை உன்னால் பேக்க முடியுமா, பேத்து நீ அதை எடுக்க முடியுமான்னு கேட்குறார் பூமியை. கண்டிப்பாக பண்ணுறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் கால் கட்டவரலால் ஒரு வட்டம் வரைகிறார் மண்ணில், பூமியில். உடனே அதை பேத்து எடுக்கணும்னு நம்ம குனியும் போது அந்த காலாலேயே அவனை வந்து அழுத்தி உள்ளே வந்து இது பண்ணி அவனை வந்து சம்ஹாரம் பண்ணிடுறார் சிவபெருமான். ஸோ கைலாய மலையில் வந்து சிவனை பார்க்க போன தன் கணவர் வரலையேன்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கா பிருந்தா. அந்த சமயத்தில் அரக்கன் உருவத்தை எடுத்துக்கொண்டு மகாவிஷ்ணு பிருந்தாவினுடைய இல்லத்திற்கு சென்று ஒரு கணவராக, தன்னுடைய கணவராக அவன் நினைத்து ஒரு கணவன் மனைவியாக மகாவிஷ்ணுவும் பிருந்தாவும் வாழ்கின்றனர். ஒரு காலகட்டத்திற்கு பிறகு பிருந்தாவுக்கு தெரியுது அது தன்னுடைய கணவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மகாவிஷ்ணுவினுடைய ரூபம் எடுத்ததுக்கு பிறகு அவள் என்ன பண்ணுறா, அப்படியே போய் அக்னியில் குதிச்சிட்றா, சாம்பல் ஆயிடுறா ஃபுல்லாக. மகாவிஷ்ணுவுக்கு அவளோட வாழ்ந்த அந்த காலங்கள் எல்லாம் ரொம்ப அந்த நினைவில் வந்து ரொம்ப தவிச்சு போய் உட்காந்துருக்கிறார். அப்போது தன்னுடைய தமக்கை, தன்னுடைய சகோதரியான பார்வதி தேவி இதை பார்க்குறா. என்னடா நம்மளுடைய சகோதரன் இப்படி அந்த பிருந்தாவினுடைய பிரிவை வந்து அவரால் முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாம்பலை எடுத்து ஒரு விதையாக ஆக்கி தன்னுடைய சுண்டு விரல்ல பூலோகத்தில் அந்த விதையை விதைத்து அது துளசியாக செடி வருது. அப்போது அந்த துளசி பிருந்தா கிட்ட வந்து மகாவிஷ்ணு வந்து அவ தெரிஞ்சதுக்கப்புறம் கேட்டது, மகாவிஷ்ணு பரம்பொருளான நீங்களே வந்து இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லி அவ மனம் வருந்தி, நான் வந்து என் கணவனை பிரிந்து எப்படி இருந்தனோ நீங்களும் உங்கள் மனைவியை பிரிந்து இந்த துன்பத்தை நீங்கள் அனுபவிக்கணும்னு சொல்லி பிருந்தாவினுடைய சாபம்தான் ராமாவதாரத்தில் ராமர் சீதையை பிரிந்து 14 வருடங்கள் அவ வந்து சீதை வந்து காட்டில் இருந்தா, அண்ட் ராமர் வந்து 14 வருடங்கள் தன்னுடைய பெற்றோர்களையும் பிரிந்து இருந்தது, தன் மனைவியும் பிரிந்து இருந்ததுக்கு வந்து பிருந்தாவிற்கு கொடுத்த அந்த சாபம்தான் வந்து ஒரு மூல காரணம் ராமாயணம் உருவாகுவதற்கே. ஸோ ராமாவதாரத்தில் அது வந்து நடந்தது. அப்போது மகாவிஷ்ணு வந்து சொல்கிறார், நான் பண்ணது தப்பு தான், எனக்கு வந்து உன்னை விட்டு பிரிஞ்சும் இருக்க முடியாது, ஏன்னா எனக்கு வந்து நீ இல்லாமல் என்னால் வாழவும் முடியாதுன்னு மகாவிஷ்ணு பிருந்தாவிடம் சொல்லும் பொழுது பிருந்தாவும் சொல்கிறார், பரம்பொருளாகிய உங்கள் கூட நான் இருக்கணும்னா எனக்கும், ஆனால் நீங்கள் கையாண்ட முறை தவறு அப்படின்னு சொல்லி மகாவிஷ்ணுகிட்ட சொல்லி, அதுக்கப்புறம் மகாவிஷ்ணு அவளுக்கு கொடுக்குற வரம் என்ன அப்படின்னா, எப்பொழுதுமே என் திருமார்பில் நீ வந்து ஒரு மாலையாக இருப்பாய்ன்னு சொல்லி திருத்துழாய் வந்த கதை அதுதான். ஸோ துளசி செடிக்கு வந்து என்ன ஒரு பெருமைனா, அது எந்த இடத்துல எல்லாம் இருக்கோ அங்கே மகாவிஷ்ணுவும் கண்டிப்பாக இருப்பார். ஸோ கிருஷ்ணருக்கு வந்து எந்த பெருமாள் கோயிலுக்கு போனாலும் துளசி இல்லாமல் பெருமாள் இல்லை இல்லையா? ஸோ பிருந்தா கேட்டாலாம், எப்படி நீங்கள் மார்பில் வந்து மகாலட்சுமியை வந்து வைத்திருக்கிறீர்களோ அதே போல் நானும் உங்களுடைய மார்பில் வாசம் செய்யணும்னு சொல்லி கேட்டதுனால துளசியை வந்து எப்பொழுதுமே மகாவிஷ்ணு தன்னுடைய மார்பில் மாலையாக சாற்றி கொண்டிருக்கிறார். ஸோ அந்த துளசியை நம்ம வந்து வீட்டில் வச்சு ஒரு மகாலட்சுமி அவதாரமாக இருந்த அந்த பிருந்தாவை நம்ம வந்து வணங்கும் பொழுது வீட்டில் வந்து நமக்கு சகல ஐஸ்வர்யங்களும் இருக்கும். ஸோ ஒரு துளசி செடி வச்சா பணம் வருமா அப்படின்னா கண்டிப்பாக அப்படி கிடையாது. ஆனால் ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். இதில் கிருஷ்ண துளசி அப்படின்னு சொல்கிறது கருப்பாக இருக்கக்கூடிய அந்த துளசி, அண்ட் ராமர் துளசின்னு சொல்லக்கூடியது ஒரு வெளிர் பச்சையில் இருக்கக்கூடியது அந்த துளசி. ஸோ எந்த துளசியை வைத்திருந்தாலுமே நமக்கு வீடுகளில் வந்து ஒரு நல்ல அந்த பொல்யூஷன் இல்லாத ஏர் வந்து பியூராக இருக்கும் அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து ஒவ்வொருத்தர் வீட்லேயும் அந்த துளசி செடி இருக்கும் பொழுது எந்த விதமான தீய சக்திகளும் நம்மளை அண்டாது அப்படிங்கிறது தான். ஸோ துளசி செடியோடு சேர்த்து அந்த நெல்லிக்காய் செடியும் நம்ம சேர்த்து வைத்தோன்னா அது ரொம்ப விசேஷம். ஸோ இந்த கார்த்திகை மாதத்தில் தான் இந்த துளசி வந்து பிறந்தாள். அதனால் கார்த்திகை மாதத்தில் தான் துளசி, கார்த்திகை பௌர்ணமியில் வந்து துளசி பிறந்ததுனால இந்த துளசி கல்யாணம் அப்படிங்கிறது கார்த்திகை மாதத்தில் வெகு சிறப்பாக செய்யப்படும். நம்ம ஊரில் இங்கே தமிழ்நாட்டில் வந்து அது ரொம்ப இதுவாக பண்ணுறதில்ல. பட் பண்டரிபுரம் மகாராஷ்டிராலலாம் பார்த்தீங்கன்னா இந்த விட்டல் கோவிலில், பாண்டுரங்கன் கோவிலெல்லாம் வந்து துளசி கல்யாணம் ரொம்ப விமர்சையாக பண்ணுவாங்க. கர்நாடகாவில் ரொம்ப விமர்சையாக பண்ணுவாங்க. துளசி வந்து ஒரு பவித்திரமான ஒரு செடி. அதனால தான் பெண்கள் வந்து மாதவிடாய் காலத்துலேயோ இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு தீட்டு வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்து அந்த துளசி செடி பக்கத்தில் நம்ம போகும்போது அந்த செடி வந்து சீக்கிரமே வந்து காஞ்சு போயிடும். எங்கே வேணாலும் இந்த துளசி செடியை வைக்கலாம். நீங்கள் ஒரு பால்கனியில் கூட வைக்கலாம். வைக்கிற இடம் சுத்தமாக இருக்கணும். மஞ்சள் குங்குமம் இட்டு ஒரு நல்ல கோலம் போட்டு ஒரு தீபம் ஏற்றி அதை பண்ணும் பொழுது இதை தினசரி நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்கள் வீட்டில் வந்து ஒரு இருளாக இருக்கக்கூடிய ஒரு இடம் வந்து நல்ல ஒரு தெய்வீகமாக மாறக்கூடிய ஒரு அமைப்பை வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க. அண்ட் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த இந்த விஷயம் வந்து ஒரு பரிகாரமாக கூட நீங்கள் வந்து செய்யலாம். துளசி வந்து பார்த்திங்கன்னா புதன் கிரகத்திற்கு முக்கியமான ஒரு செடி. அதனால் இந்த துளசி செடியை வந்து நிறைய தானமாக கொடுக்கலாம் மிதுன ராசிக்காரர்களும் கன்னி ராசிக்காரர்களும். ஏன்னா புதன் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடியது. குழந்தைகளினுடைய படிப்புக்கு அந்த கான்சன்ட்ரேஷன் வர்றதுக்கு புதன் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ உங்கள் குழந்தைங்க வந்து படிக்கவே இல்லை, ஞாபக சக்தியே இல்லை, ஐக்யூ இம்ப்ரூவ் பண்ணணுன்னா நிறைய துளசி செடி தானம் பண்ணுங்க. ஒவ்வொரு மந்த்தும் நீங்கள் வந்து புதன்கிழமை தோறும் நீங்கள் தானம் பண்ணீங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கான படிப்பில் கல்வி ஞானம் வந்து அதிகரிக்கும். அதே போல் நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்க, வியாதி, அந்த நர்வ்ஸ் வீக்னஸ் இருக்கிறவங்களும் இந்த துளசி செடியை தானம் பண்ணலாம். ஸோ துளசி வந்து புதனுக்கு அதிபதியான ஒரு செடி, நம்மளுடைய நரம்புகளுக்கு வந்து ஆளக்கூடிய ஒன்று. அதனால் அதை உட்கொண்டாலும் நமக்கு ரொம்ப நல்லது, அதை தானமாக கொடுத்தாலும் நமக்கு ஒரு நல்ல பரிகாரம். இந்த வீடியோவை பார்த்து இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நீங்கள் மட்டும் கேட்டால் அதுக்கு சரி கிடையாது, இதை அடுத்தவங்களுக்கும் நீங்கள் பகிரணும். அதனால் ஆன்மீக பரிகாரங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.